Friends, welcome to colourful home remedy. நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மண்ணீரல் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணீரல்னால் உங்களுக்கு எல்லாமே தேவை தெரியும். ஆட்டோட சுவரொட்டி தான் இது. சுவரொட்டி, மண்ணீரல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக நம்ம வந்து சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா ஆட்டோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் இந்த மண்ணீரல் வந்து வயிற்று புண்ணு அவ்வளோ ஆற்றிடும், அவ்வளோ நல்லது இந்த மண்ணீரல். வாரம் வந்து கம்பல்சரி வந்து ஒன் டைமாவது இந்த மண்ணீரல் எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மண்ணீரல் வந்து எப்படிலாம் உடம்புல நம்மளுக்கு வந்து பயனை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழு முழுமையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இந்த மண்ணீரலை வந்து வாரம் வந்து ஒன் ஒன் டைம் இல்லை டூ டைம்ஸ் எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகி நம்மளுக்கு சீ சீக்கிரமாகவே வந்து நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு வந்து மாதவிலக்கு வந்து ரொம்ப வந்து இர்ரெகுலராகவே இருக்கும். அவங்களுக்கு கம்பல்சரி இதை எடுத்துக்கும் போது அது எல்லாமே சரியாகி நார்மலாக ஆவாங்க. அந்த மாதிரி வந்து பயன் கொடுக்கும். வயிறு புண்கள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய ஆற்றல் வந்து இந்த மண்ணீரலில் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரத்த சோகையால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடம்புல ரத்த சக்தி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மண்ணீரல் வந்து ஒரு வரப்பிரசாதனை சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் டூ டைம்ஸ் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்கள மறுபடியும் வந்து நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது கம்பல்சரி அவங்க ரத்தம் வந்து நார்மலாகி வந்து நல்லா வந்து உற்பத்தி ஆகும் ரத்தம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சிறுநீரக தொற்றால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. பார்த்திங்கன்னா வந்து சிறுநீரக தொற்றால் பாதிக்கப்பட்டவங்க இதை வந்து என்ன பண்ணணும்னா மண்ணீரலை மாதத்துக்கு டூ டைம்ஸ் வந்து எடுத்தாவே போதும். வாரத்துக்கு ஒன் டைம் எடுத்தால் கூட நல்லது தான். அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். சிறுநீரக தொற்று அவங்களுக்கு வந்து வரவே வராது. அந்த அளவு வந்து பாதிப்பை வந்து நீக்க வல்லது இந்த வந்து மண்ணீரல். அது மட்டும் இல்லை, பெருங்குடல் அழற்சி இருக்கவங்க வந்து இதை சாப்பிடும் போது மாதத்தில் ரெண்டு வாட்டி வந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த ப்ராப்ளமே அவங்களுக்கு இருக்காது. முதல் வந்து பெரியவங்க வரை இந்த மண்ணீரலை வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து அந்த வயிறு புண்கள், வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமும் வந்து தீர்ந்துடும். தொடர்ந்து வந்து இந்த மண்ணீரலை சாப்பிடுங்க, பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.